ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. நீங்கள் ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பியூட்டி டிப்ஸ் போட்டிருப்பேன் நான். அந்த பார்த்தீங்கன்னா முடி நிறைய வளர்க்கணும் ஹேர் ஆயில் போட்டிருப்பேன், குக்கிங் போட்டிருப்பேன், விலாக்ஸ் போட்டிருப்பேன், ஹோட்டல்ஸ் போட்டிருப்பேன். ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம கிருஷ்ணா சாரி கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறது பூனம் 414 போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம எப்பயும் சொல்கிறதான் எடுத்து பார்க்குற சொல்லி உள்ளே கோர்த்து போட்டுட்டு போயிடுவாங்க. அதுவே இப்போ நீங்கள் பார்த்த பூனம் சாரி. இது கிருஷ்ணா சாரி வந்து பார்த்தீங்கன்னா 773, 519, 522 அந்த ரேஞ்சில் இருக்கும். இது எல்லாமே கிருஷ்ணா சாரீஸ் தான். நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குங்க. அந்த வித்து ப்ளவுஸோடு வரும். இந்த கிருஷ்ணா சாரி, அம்பியா சாரி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்க இது பிராண்டோட நேம். இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் நிறைய நான் போட்டிருப்பேன். வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருப்பேன். இப்போ வந்து இந்த மாதிரி மாடல் தான் வந்திருக்கு உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருப்பாங்க. அந்த சாரி டிசைன் ஜிக் ஜாக் மாடலாக இருக்கும். அந்த பாருங்கள், க்ரீனில் சாரினாக்கா அந்த பிங்க் கலர் மாதிரி மல்டி கலர் கொடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு பார்டர் வந்தது. அந்த பிங்க் கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். இதில் வந்து பிங்க் வரும். இதில் வந்து இந்த இதுலேயும் இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நம்ம எப்பயும் சொல்கிறதாங்க, தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னாக்க மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. ஏன்னா நீங்கள் மதுரையில் இருக்க அதர் ஷாப்பை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து ரேட்டு வந்து கம்மியாக இருக்குது ஹோல்சேல் ரேட்னால. அதனால தான் நம்மளுக்கு இவ்வளோ வேறு சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்லாம் இங்கே வந்து வாங்குறாங்க. ஏன்னா பட்ஜெட்டில் வருதுங்க. அண்ட் வந்து நியூ கலெக்ஷன் இருக்கும். ஓல்டு ஸ்டாக்கில் எப்பயுமே இல்லை. எப்பயுமே இங்கே ஆடி ஆஃபர் தான். ஆடிக்கு மட்டும் ஆஃபர் இல்லை, எப்பயுமே ஆஃபர் இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். பட்டு சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 200, 223 இந்த ரேஞ்சிலேருந்து இருக்கும். கண்டிப்பாக எப்பயுமே இருக்குங்க. நீங்கள் பார்த்து எடுத்து வாங்கிட்டு வரலாம். நம்ம சொல்கிற மாதிரி புது புது டிசைன், புது புது கலெக்ஷன்லாம் நான் வாங்கணும், அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் எடுத்து வைப்பேன்னு சொல்கிறவங்க நீங்கள் இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும், அவ்வளோ அழகாகவும் இருக்கும். இதுவும் 522 தான் கிருஷ்ணா சாரீஸில். பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து நார்மலாக ஷாப்பிங் போகிறத கட்டிட்டு போகலாம். ஃப்ளோட்டிங் விட்டு கட்டிக்கலாம். ஸ்லிம்மாக இருக்கும், மெட்டீரியல் சூப்பராக இருக்கும், குண்டாலாம் காட்டாது, ரொம்ப அழகாகவே இருக்கும் இந்த கிருஷ்ணா சாரீஸ். இது கம்பெனினால அந்த மாதிரி எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ எல்லாம் ஹேங்கரில் போட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கிங்லேயே வரும் நிறையா. இந்த மாதிரி இப்போ எல்லாம் ஹேங்கரில் எடுத்து போட்டு விட்டாங்க. அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி சாரீ வேணும், எந்த மாதிரி கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ப்ளேலிஸ்ட் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இங்கே பார்த்து வாங்கிக்கலாம். என் பெரிய பொண்ணு வந்து இந்த சாரீ செலக்ட் பண்ணியிருந்தாங்க. சரி எடுத்து பார்ப்போன்னு பார்த்துட்டு இருந்தாங்க.
நல்ல ஒரு பிங்க் சைனிங்கான நைட் டைம் கட்டுற மாதிரி இருக்கும். அண்டு சொன்ன மாதிரி பீக்கா க்ரீன் சொல்கிறது, என்ன க்ரீன் சொல்கிறது, அந்த மாதிரி க்ரீனும் ப்ளூவும் கலந்த மாதிரி ஒரு க்ரீன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்டு வித் ப்ளூஸ் அந்த ஒன் சைடு சுங்கம். இப்போ எல்லாம் அந்த மாதிரி தான் வருது, உங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகான கலராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த டிசைனில் இது ஒன்று தான் இருக்குது சொன்னால் அதை எடுத்துட்டாங்க. நல்லா இருந்துச்சு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். கலர்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்ட்டியில் கட்டிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது டோலோ சில்க். 450லேருந்து 750 முடிய இருக்குங்க டோலோ சில்க்கு. ஆனால் நீங்கள் எடுத்து பார்க்கணும், அதை காட்டிலும் விலை கூட இருக்கும், குறைவாகவும் இருக்கும். நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்த சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நீளம், நம்ம துணிக்கு போடும் பார்த்தீங்களா உஜாலா, அந்த மாதிரி ஒரு நீளம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆலிவ் க்ரீனில் பார்டர் 564 தான் ரேட்டு. அதே ஆலிவ் க்ரீனில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். அந்த சுங்கம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த க்ரீனும் அந்த மாதிரி லைட் ஆஃப் ஒயிட்டும் கலந்து போட்டிருப்பாங்க. அந்த சுங்கம்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்களேன். இந்த சாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம டே டைம் கட்டுறது, நைட்லாம் கட்ட முடியாது, டே டைமில் கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி மெட்டீரியல் சாஃப்டாக இருக்கும் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சாரியில் நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கட்டலாம். கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபராக தான் இருக்கும், ஆனால் அம்புட்டு திக்காலாம் இருக்காது, அவ்வளோ திக்காக இருக்குன்றோம்ல அந்த மாதிரி இல்லை. ஆனால் அழகாக இருக்கும் கட்டினோம்னா. ஏன்னா ப்ளவுஸ் அதில் ஆப்பு அந்த பார்டர் கலரில் வந்தது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா இது ஃபுல்லாக மல்டி கலராக தான் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது 616. இந்த கொஞ்சம் பேர் பாருங்கள் சொல்லுவாங்க, எப்பா அவ்வளோ காசு போட்டு வாங்குகிறோம், சேலை பிளெயினாக இருக்குது, டிசைன் இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஆளுக்கு இந்த மாதிரி சாரீ ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ப்ளவுஸ் கூட பாருங்களேன், கழுத்து பின்னாடி இறக்க வச்சு போடுங்கன்னா போட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. வேணாப்பா அது கட் பண்ண வேஸ்ட்டாக போயிரும் துணி போடுறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணாமே கழுத்து இறக்கம்லாமே போடுவாங்க. அந்த மாதிரி இருக்க குரூப்புக்கு அது இந்த மாதிரி சாரீ பார்ப்பாங்க. இது 593. ஆனால் மல்டி கலரில் ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது. நம்ம ஏன்னா பின் வச்சு குத்துற மல்டி கலரில் இருக்குல்ல, பிளெயினாக தான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர்னால் தெரியும். இது 593 தான், ஆனால் உங்களுக்கு அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது. டிசைன் போட்டுக்க நல்லா அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது நம்ம சொன்ன மாதிரி 286 தான். பார்த்தீங்களா, இங்கே இடத்துக்கும் தொங்க போட்டு போயிருக்காங்க. அது லெனின் சாரி, அந்த வித் ப்ளவுஸோடு இருக்குது. இந்த மாதிரி நம்ம எடுத்து பார்க்க சொல்கிறது எப்பயுமே பாருங்கள். 450லேருந்து 750 போட்டிருக்காங்க. அதனால் நான் எப்பயும் சொல்ல, நீங்கள் சாரீ கலெக்ஷன் போட்டிருந்தாங்கன்னா எடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட இருக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சொன்ன மாதிரி ரொம்ப கம்மியாக கூட இருக்கலாம். சரி 286 ரூபா தான் 300 ரூபாய்க்குள்ளே இருக்க போதும், எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் மனசு மாதிரி. நீங்கள் மேலே போட்டுக்கிற ரேட்டை பார்த்தே ஓடி போயிடக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன். இதெல்லாம் பாருங்கள் 861.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையல் கலம் படிச்சோம் பார்த்துவீங்களா, அந்த ஸ்டிச் பண்ண அதே ஸ்டிச்சு தான் டிசைனாக போட்டிருக்காங்க. அதே ஸ்டிச் தான் பண்ணிருக்காங்க. ஆனால் அதே டிசைனாக இருக்குது பார்க்கறதுக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி பூ மாடல்லாம் போடுவாங்க தெரியுமா, பூ மாடலு இலை மாடல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி மாடல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு நல்ல அழகான ஒரு பீக்காக் போட்டு சூப்பராக இருக்குது. இது வந்து 574 போட்டிருப்பாங்க. இந்த க்ரீனு இதுவும் பாருங்கள் அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. சின்ன பிள்ளை பெயிண்டிங் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான கலரு. நிறைய ஃப்ளவர்லாம் போட்டுட்டு ஒன் சைடு சுங்க வச்சுட்டு, இந்த சுங்கம் வேறு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா. ஏன்னா இது மெட்டீரியல் வேறு. 299 தான் அந்த சாரி. இந்த மாதிரி அங்கே எடுத்து பார்க்கணும், போட்டுக்க காட்டில் விலை கூடையும் குறவாக இருக்குன்னு சொல்லி. அதனால் நான் எப்பயுமே சொல்கிறேன் நான். இதுவும் அந்த ரேட்டு தான், 299 தான். இப்போ பார்க்குறீங்களா, இது பிஸ்கட் கலர், இதுவும் அதே. நெக்ஸ்ட்டு பார்க்குற ஃபேண்ட்டா 500. இது வந்து விலை அதிகம் தான் ஃபேண்ட்டா. ஏன்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டோலோ சில்கில் விலை அதிகமாக தான் இருக்கும். மல்டி கலரில் இருக்குங்க, வேறு லெவல் சொல்லலாம். இந்த மான் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா 593. எல்லாமே வித்து ப்ளவுஸோடு இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சுங்க வச்சுருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன்லாம். இது எல்லாமே இப்போ பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா டோலோ சில்கெல்லாம் நீங்கள் டே டையில் கட்டுற மாதிரியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். பட்ஜெட்டில் வர்ற மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க. உங்கள்கிட்ட என்ன டிசைன்லையோ அந்த டிசைன் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி ஏகேஎம்த்து எந்த மாதிரி சாரி கலெக்ஷனில் இருக்குது சொல்லிட்டு அதை பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வரலாம். என்ன கைஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்கும். Bye guys.